இன்னைக்கு பாரதியார் விழாவில் எல்லாரும் நீங்கள் கவிதை பாடினீங்க. பட் விழாவை சிறப்பாக்குனது நம்ம டிஎஸ்ஆர் சுபாஷ் சார் தான். கலகலப்பாகவும் கருத்துக்களோடையும் புதிய தகவல்கள் எல்லாத்தையும் எடுத்து சொல்லிட்டார். கடைசியில் பாரதியாரை ஆராய்ச்சி பண்ணி விஞ்ஞானியாகவும் ஆயிட்டார் அவரோட கவிதையை. ஒரு சபையில் ஒட்டுமொத்தமாக கவிஞர்களாகவும் எழுத்தாளர்களாகவும் இருக்கிறது வந்து இந்த சபை தான் நினைக்கிறேன். அதை திரு கோவிந்தராஜ் அவர்கள் வந்து உருவாக்கி காட்டியிருக்கிறாரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். இங்கே வர்ற வரைக்கும் கோவிந்தராஜ் சார் தான் வந்து இந்த விழாவை எடுத்து நடத்திட்டு இருக்கார் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, வரலட்சுமி அவர்களுக்கும் தெரியாது. தாமரை பூவண்ணன் தான் நினச்சேன், அவர் தான் எங்களை அழைச்சார். பார்த்தா இன்னைக்கு அவருக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா மனது சரியில்லையான்னு தெரியல, வரல.
உடல்
உடல்நிலையா? சரி, ஓகே, உடல்நிலைன்னா மகிழ்ச்சி.
சபரிமலைக்கு போயிட்டு வந்தார். நேற்று ஃபுல்லாக அவர் எல்லா வேலையும்
அப்படியா?
நிகழ்ச்சியெல்லாம் ஏற்பாடு பண்ணவர் அவர்.
அவர் தான்.
ஆ ஆமாம், எங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்தார், நினைவுபடுத்திக்கிட்டே இருந்தார்.
அவங்களோட துணையாக இருந்தார்.
இங்கே வந்த பின்னால் தான் கோவிந்தராஜ் அவர்களை பற்றி தெரியுது. ஆனால் இவரும் நாங்களுங்கிறது வந்து என்னுடைய தொழில் பங்குதாரர் வரலட்சுமி, ஆவடி எஸ் வரலட்சுமி அவர்கள், கவிஞர், பாடலாசிரியர், தயாரிப்பாளர். நாங்கள் ஒரு விழாவில் இருந்தோம். அவருக்கு ஞாபகம் இருக்காது, அவருக்கு ஞாபகப்படுத்தார். ஒரு தம்பி எங்கிட்ட வந்து தொடர்ச்சியாக வந்து வாய்ப்பு கேட்டுக்கிட்டே இருப்பான். நாங்கள் நிறைய படங்கள் பண்ணியிருக்கோம். முதல்ல சொல்லிடுறேன் என்னென்னா, நாங்கள்லாம் திரைக்கு பின்னால் இருக்கிறவங்க, அதனால் தெரியும். நான் ஒரு 350 படங்களுக்கு மேலே மொழிமாற்று படங்கள் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்தை தயாரிச்சிருக்கிறோம். ஒரு 5-5.5 கோடி ரூபாய் செலவில். சரத்குமாரோட பொண்ணு வரலட்சுமி சரத்குமார் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து கதாநாயகியாகவும் அவங்களையே கதாநாயகன் கதாபாத்திரத்துலேயும் நடிக்க வச்சு ஒரு படம் தயாரிச்சிருக்கோம். நானும் இவங்களும் சேர்ந்து இணைஞ்சு தயாரிச்சிருக்கோம். நான் இன்னொரு இயக்குனரோட சேர்ந்து அதை இயக்கியிருக்கேன். இப்படி எங்களோட தொழிலே சினிமா. எங்களுக்குன்னு சொல்லி டப்பிங் சூட் இருக்குது, கேமராக்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது. நாங்கள் தொடர்ச்சியாக ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இவர் எப்படி எல்லா கலைஞர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்குறாரோ அதே மாதிரி கவிஞர்களுக்கு கொடுக்குறாரோ அதே மாதிரி நாங்கள் இந்த சினிமாக்குள்ளே எங்களை பற்றி தெரியும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நான் உதவி இயக்குனராக கையை கட்டிக்கிட்டு நின்ற காலகட்டத்தில் வந்து சுபாஷ் சார் மிகப்பெரிய எடிட்டர். அவர் ஒரு பக்கத்தை காட்டுறாரு தவிர இன்னொரு பக்கத்தை காட்டலை. நாம் பார்த்த எஜமான், சின்ன கவுண்டர், சந்தவனத்தேர் மாதிரி சூப்பர் ஹிட் படங்களோட எடிட்டர் அவர். அவரோட ரூமுக்குள்ளே உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காதா, அவர் ஏதோ நினச்சிருவாரான்னு நாங்கள் விஜயா ஸ்டூடியோ, விஜயா லேபில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்போம். இவர் உள்ளே போவார், வருவார், பயங்கர ஸ்பீடாக போயிட்டு வந்துட்டு இருப்பார். அதே மாதிரி என்னென்னா, அவர் அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய உயரங்களை தொட்டு இன்றைக்கும் வந்து சாதாரணமாக இருக்கிற ஒரு மிகச்சிறந்த மனிதர் அவர். இவருடைய விஷயத்துக்கு வந்து இப்படி நாங்கள் எல்லாருக்கும் எல்லாம் பண்ணிட்டு இருக்கல ஒரு தம்பி, அவருக்கு தெரியும் நினைக்கிறேன், கையில் ஒரு கட்டு போட்டிருப்பான். திருக்குறளை வந்து அது படமாக எடுத்தான். ஒவ்வொரு திருக்குறள் குறளையும் ஒரு கதையாக மாற்றி அந்த கதைக்கு திரைக்கதை எழுதி அது நிறைய நடிகர்களை நல்லா எடுத்திருந்தான் தம்பி. அதோட விழா வந்து
பிரசாத் ஸ்டுடியோ.
பிரசாத் ஸ்டூடியோவில் நடந்தது. அப்போ தான் சார் பார்த்தோம். பட் ஆனால் அன்னைக்கு அந்த விழாவுக்கு நீங்கள் தான் ஏற்பாடு பண்ணியிருந்தீங்கல்ல? ஆமாம்,
கொடுக்க.
பிரசாத் லேபில் அப்போ. ஆனால் இவர் ரொம்ப பரபரப்பாக இருந்தார். அப்போவும் நிறைய சேலத்துலேருந்து மக்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்திருந்தாருன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு விஷயத்துலையும் இந்த இன்னொரு விஷயத்துல என்னென்னு கேட்டால், அகில இந்திய தமிழ் சங்கம்னு ஒரு தமிழ் சங்கத்தை வச்சுட்டு அந்த பையன் ஏதோ சினிமாவில் அவர் வாழ்க்கையில் முன்னேறணும், ஏதோ நல்லது செய்யணும்னு அவர் போராடிட்டு இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒரு இளைஞனை அவன் தமிழுக்காக திருக்குறள் எடுத்திருக்கானுங்கிறதுக்காக இவர் வந்து அன்னைக்கு செலவு பண்ண அந்த விதம் மனசை ரொம்ப ஒரு மாதிரி நெகிழ வச்சிருச்சு. எவ்வளோ பணத்துக்காக எதையோ எவ்வளோ செய்யலாம், ஆனால் தமிழுக்காக ஒரு மனுஷன் முனைஞ்சு எல்லா வேலையும் செய்கிறாரு அப்படின்னும் போது இவர் மேலே அன்னைக்கு ஒரு பெரிய மரியாதை இருந்தது. இன்றைக்கி அந்த மரியாதை இன்னும் பல மடங்கு உயர்ந்துருச்சு. ஏன்னா இங்கேயும் அதே சேவையை தான் செஞ்சிட்ருக்காரு. இங்கே உட்கார்ந்துருக்கிற பெண்கள் அனைவரையும் பார்க்கும்போது சார், நம்ம சுபாஷ் சார் சொன்ன மாதிரி பாரதியார் உங்களை எல்லாம் புதுமை பெண்ணாக மாற்றினார். அந்த மாற்றத்துக்கு ஒரு வலு சேர்த்தார். அவரே மறுபடியும் சொன்னார், வெந்தாடி வேந்தர் பெரியாரை பற்றி. அவர் வந்து பாரதியார் பாடலாக பாடினதை செயலாக்கி காட்டினார். அவர் தான் முதல்ல பெண் உரிமையை பற்றி அதிகமான எழுத்துக்களை எழுதி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தார். நீங்கள் எல்லாரும் எங்கெங்கேயோ ஒரு ஊர்லேருந்து, திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க, கரூர்லேருந்து வந்திருக்காங்க, சேலத்துலேருந்து வந்திருக்காங்க, எல்லாருமே ரொம்ப சிறப்பாக கவிதைகள் நீங்கள் பாடினீங்க. அதோட இதெல்லாம் ரொம்ப என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு கோவிந்தராஜ் மாதிரியான ஒரு சிறந்த மனிதர்கள் வந்து உங்களை வீட்டிலேருந்து வெளியே வர வச்சு பல மைல் தூரங்கள் கடந்து வந்து ஒரு மேடையில், பல பேர் இருக்கிற ஒரு மேடையில், பல அறிஞர்கள் இருக்கிற மேடையில் உங்களை கவிதை பாட வைக்கிறார் அப்படிங்கிறது வந்து உண்மையிலே மிகச்சிறந்த செயல். அவருக்கு ஒரு கொஞ்சம் பரவாயில்ல பரவாயில்ல. இந்த மாதிரி இந்த விழா வந்து மிக சிறப்பாக இருந்தது, மிக சிறப்பாக போயிட்டுருக்கு. அதில் வந்து ஒரு வனத்துறை அதிகாரி ஒருத்தர் பாடினார். அவர் பேர் என்ன? சோழன். சோழன் பாட்டு பாடியிருக்கார். அவர் பாடலில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அவரோட குரல். இந்த வயதுலேயும் அவருடைய குரல் வந்து இவ்வளோ சிறப்பாக இருக்குது. அது எப்படி இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அவர் ஆலாபனையெல்லாம் பாடும்போது ரொம்ப சிறப்பாக பாடுறாரு. அந்த தம்பிக்கு அந்த ஒரு பாடலை பாடும்போது பர்ஃபெக்டாக பாடுறாரு. ஆனால் பாடும்போது பிச்சில் கொஞ்சோண்டு குறையுது, ஒரு 90% பாடுறாரு. அந்த 10% அவர் வந்து சரி பண்ணிட்டாருன்னா அவர் வந்து திரைப்படத்துறையில் கூட பாடலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். அப்புறம் இவர் கவிஞர், உங்கள் பேர் என்ன? நல்ல அறிவழகன். ஆமாம், அவருடைய பாடல் உண்மையிலே வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. அந்த என்ன சொல்கிறது, அந்த பாடல் வரிகளும் சிறப்பாக இருந்தது. அதுக்கு அவர் மெட்டமைச்சிருந்ததும்.
காற்று வெளியிடை கண்ணம்மா.
காற்று வெளி.
இல்லை இல்லை, அவரோட பாடல் நினைக்கிறேன்.
இல்லை, கப்பலோட்டி தமிழ்ல வர பாட்டு.
முதல்ல வந்து அந்த பாட்டு நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி பாடணும்.
பாடினார், அதை மாற்றி.
ஓ, முன்னால் பாடினீங்களா?
நீங்கள் கேட்டு.
இல்லை இல்லை, நான் வரும்போது அவர் அவரோட பாடல் பாடினார்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஆமாம், ரொம்ப சிறப்பாக இருந்தது அந்த பாடல். அந்த பாடல் நல்லா இருந்தது, குரல் நல்லா இருந்தது. அதுக்காக நீங்கள் வந்து கொஞ்சம் மாற்றி எடுத்த பழைய பாடல் அமைப்பும் கூட ரொம்ப சிறப்பாக இருந்தது. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அப்புறமா நான் பேச வர்றதுக்கு முன்னால், நீங்கள் எல்லாரும் வர்றதுக்கு முன்னால் கோவிந்தராஜ் சார் ஒரு விஷயம் சொன்னார். என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இங்கே திரைப்பட இயக்குநர்கள் தயாரிப்பாளர்கள்லாம் வந்திருக்காங்க, உங்களுக்கு வாய்ப்பு தருவாங்கன்னு. நிச்சயமாக தருவோம். என்ன காரணம்னு, எப்படி தருவோங்கிறத, அது எப்படி வளர்ச்சியாக இருக்குங்கிறதுக்கு வரலட்சுமி அவர்கள் தான் வந்து உதாரணம். இவர் உங்களை மாதிரி மேடையில் வந்து பாடல் கவிதை பாடிட்டு இருந்த ஒரு பெரும் கவிஞர் அவர். இவருடைய கவிதைகளை பார்த்து பேசுறீங்க, அவருடைய கவிதைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு என்கிட்ட நானே அவங்களுக்கு ஒரு பேச, இவங்க முதல்ல வந்து என்ன பண்ணாங்கன்னா, தம்பி வாசிகாபுரம் வெங்கடேசன் சொல்லி உங்களை மாதிரி ஒரு கவிஞர் இருக்கார். அந்த கவிஞருக்கு பாடல் கொடுக்க சொல்லி வர்றார். என்னன்னா, நான் மொழி மாற்று படங்கள் நிறைய பண்ணுறதுனால ஒரு படத்தில் மினிமம் ஒரு 6 பாட்டு இருக்கும், ஒரு குறைஞ்சது 6 பாட்டு இருக்குமா. நான் 6 பேருக்கு வாய்ப்பு கொடுப்பேன். என்னுடைய பாடல்கள் வந்து வைரமுத்தையாவும் எழுதியிருக்காங்க, விவேகாவும் எழுதியிருக்காரு, சினேகன் எழுதியிருக்காங்க, யுகபாரதி எல்லாருமே எழுதியிருக்காங்க. ஆனால் நான் ஒரு காலகட்டத்தில் ஒரு பெரிய கவிஞருக்கு பாடல் கொடுத்துட்டு 5 புது கவிஞர்களுக்கு தான் எப்பவுமே வாய்ப்பு கொடுப்பேன். அப்படி நான் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது எல்லாரும் வந்து என்னுடைய முகப்புத்தகத்தில் பதிவுகள் போடும்போது இவங்க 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 இந்த பேரில் வரல, ஆவடி எஸ் வரலட்சுமின்னு தசரத புத்திரி அப்படின்னு வர்றாங்க.
புனை பெயர்.
வந்து பதிவு போடுறாங்க.
என்னோட புனை பேர்ல கவிதை எழுதிட்டு இருந்தேன்.
அவரோட இவங்களோட புனை பெயரில் ஒரு வந்து எனக்கு ஒரு பதிவு போட்டு அந்த நான் போட்டிருக்கிற பதிவில் கீழே வந்து என் தம்பி மிக சிறந்த கவிஞன், அவனுக்கு ஒரு பாடல் வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு தானேங்க நீங்கள் கேட்கணும், நீங்களே நல்ல கவிஞர் தானே அப்படின்னு. அப்புறம் அதை பற்றி இல்லை, அவங்க சொன்னோன்னே உடனே வாய்ப்பு கொடுத்தேன். 2 படத்தில் வாய்ப்பு கொடுத்தேன். ஒரு படம் வந்து மகேஷ் பாபு படம், ஒரு படம் ஞாபகம் இல்லை. நிறைய படங்கள் பண்ணிட்டேன். ஆனால் நல்ல பெரிய படத்தில் நாங்கள் ஒரு பல கோடி இன்வெஸ்ட் பண்ணி எடுத்து நாங்கள் வெளியிட்டு எங்களுக்கு லாபம் தந்த ஒரு படத்தில் தான் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தேன். அவர் இப்பவும் அந்த முயற்சிகள் இருக்கார். அப்படி அடுத்து வரும்போது என்ன பண்ணோம்னாக்க, இன்னொரு பட வாய்ப்புகள் நிறைய பேர் கொடுத்துக்கிட்டு இருக்கையில் ஒரு நாள் இவங்கள்ட்ட கேட்டேன், சரி எல்லாருக்கும் நீங்கள் வாய்ப்பு கேட்டீங்களா, உங்களுக்கு வாய்ப்பு தரட்டுமா, எழுதுறீங்களா அப்படின்னு. கொடுங்க, நான் முயற்சி பண்ணுறேன். கொஞ்சம் தெனாவட்டா அப்படி சொல்கிறாங்க.
பாரதி கண்ட புதுமை பெண்.
ஆமாம், புதுமை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே சரின்னு பாடல் எழுதி கொடுத்தேன். நான் எப்போவுமே ஒரு கவிஞருக்கு பாடல் கொடுக்கும்போது என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, அவங்களுக்கு ஆரம்பத்தில் வந்து அந்த டியூனை பிடிச்சி பாடல் எழுதுறதுக்கு வராது, அந்த தத்தகாரத்துக்கு ஏற்ற மாதிரி எழுத வராது. அப்போ என்ன எழுதுவாங்க, ஒருவேளை எழுதுனா கூட எதுகை மோனை சரியாக இருக்காது, சந்தம் சரியாக செட் ஆகாமல் இருக்கும். இப்படியெல்லாம் நிறைய குறைகள் இருக்கும். அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறதுன்னா, அவங்கள 10 பல்லவி எழுதுங்க, 10 சரணம் எழுதுங்கன்னு சொல்லுவேன்.
இந்த அவங்க 10 பல்லவி 10 சரணம் எழுதிட்டு வந்தால் அதுலேயே அவங்களே சிலது சரியாக எழுதியிருப்பாங்க. 1 எடுத்து 2ல் போட்டு 2 எடுத்து 4ல் போட்டு இப்படி சரி பண்ணி ஒரு பாட்டை எழுதி கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு பயிற்சி மாதிரி கொடுத்துருவோம். இதை வந்து ஒரு முகவரி அட்டையாக கையில் எடுத்துக்கிட்டு இந்த பாருங்க இந்த படத்தில் நான் பாட்டு எடுத்து எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க போய் வாய்ப்பு கேட்டுக்கிட்டு அப்புறமா லைஃப்பில் மேலே வந்துடலாம். அப்படி நிறைய பேர் வந்திருக்காங்க. அதில் இவங்க மட்டும்தான் முதல். இவங்ககிட்ட அப்படி சொன்னோன்னே சரி எழுதிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் ஒரு 20 நாளைக்கு முன்னால் பாட்டு கொடுத்துட்டேன். ஆனால் வரும்போது 20 நாளைக்கு 19 நாள் எழுதாமல் இருந்துட்டு 20வது நாள் முதல் நாள் ராத்திரி எழுதிட்டு வர்றாங்க. வரும்போது கூட நான் சொல்கிறேன், நீங்கள் குறைஞ்சது 5 பல்லவியாவது எழுதிட்டு வரணுன்ட்டு. ஒரே ஒரு பல்லவி எழுதிட்டு வந்துட்டாங்க. வந்தால் எனக்கு அது பாடலை படித்து பார்த்துட்டு கோபம் வந்துருச்சு. உங்ககிட்ட என்ன சொன்னேன் நான், நீங்களே உட்காந்து ரெக்கார்ட் பண்ணுங்க போங்க அப்படின்னு என்னோடய ஸ்டூடியோவில் அவங்கள உட்கார வச்சுட்டு பாடகர் வந்துட்டாங்க. மிகச்சிறந்த பாடல், அது உங்கள்கிட்ட இருந்தால் கொடுங்க. அதில் இவங்க எழுதின வரிகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படின்னு கேட்டிங்கனாக்க, சிலையாக நான் நின்றேன் உன் பார்வைப்பட்டு சிலிர்த்தேனே. நம்ம படித்த பழைய இலக்கியங்கள்லேருந்து பல விஷயங்கள் என்ன இருந்தது?